ああ、これでいいです。

மாண்மிக முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டு நிதியாண்டில் நம்முடைய கோயம்புத்தூரில் ஒரு நூலகம் அமைக்கப்பட வேண்டும் என்று முன்னூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒரு அறிவிப்பு செய்தார்கள் அதில் கட்டடப் பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இருநூத்தி நாற்பத்தி கோடி ரூபாய் கட்டடப் பணிக்கும் புத்தகம் மற்றும் ஒரு விஞ்ஞான உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கணினி மூலமாக ஐந்து கோடி ரூபாய் பண ஒதுக்கி அதற்காக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது இந்த பணியை பொறுத்தவருக்கு ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள் தொடர்ச்சியாக பொதுப்பணித்துறையில ஒப்பந்தம் எல்லாம் கோரப்பட்டு முறையாக அனுமதிகள் எல்லாம் பெறப்பட்டு அனுமதி என்று சொன்னால் அந்த பகுதியில் விமானம் செல்லுகிற பகுதி அதனால விமான போக்குவரத்து துறையில என்னோசி அந்த மாதிரி கட்டிடத்தில் டிடிசிபியினுடைய என்யணைப்புத்தினுடைய என்சி மாசு கட்டுப்பாடு துறையின் மூலமாக எல்லாம் பெறப்பட்டு இந்த கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டிருக்கிறது இப்போ நான் ஏழாவது முறை வந்திருக்கிறேன் நான் இது தொடர்ச்சியாக ஏன்னா தமிழ்நாட்டு அவர்கள் பொங்கல் தினத்துக்கு முன்னால் இந்த நூலகம் திறக்க வேண்டும் என்று எங்களுடைய துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள் அந்த வகையில் அரசின் சார்பாக இருக்க ஆறு ஏக்கரா தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் இதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது கட்டுமான பணி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் சதுரடி இதில் கட்டுமானப் பணி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் ஏறத்தாழ ஒரு லட்சம் புத்தகங்கள் இதில் கொண்டு வர முடியும் தரைத்தளம் முதல் முதல் தர வரைக்கும் எக்ஸிலேட்டர் இதில் பொருத்தப்பட்டிருக்கிறது நாலு லிஃப்ட் இதில் வந்து பொறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அது போன்ற கழிவுநீர் சுத்தகரிப்பு வசதி வாகனங்கள் நிறுத்துகின்ற அந்த அடிப்படையில் நான்கு சக்கர வார வாகனங்கள் ஏறத்தாழ இருநூறு வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்த முடியும் இருசக்கர வாகனம் கொண்டு வந்து சொன்னால் ஐநூறு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இதில் கலையரங்கம் ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் உட்கார்ந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு கலையரங்கம் இங்கே அமைத்திருக்கிறோம் அதை தொடர்ச்சி அறிவியல் மையம் குழந்தைகள் நூலகம் போட்டித் தேர்வுக்கான தனி ஒரு நூலகம் மாற்றுத்திறனாளிக்கு என்று தனி பிரிவு தமிழ் நூல் பிரிவு ஆங்கில நூல் பிரிவு தமிழ்நூல் பிரிவு இல்லாமல் பருவதர்கள் பிரிவு டிஜிட்டல் நூலகம் என்ற அறிவியல் மையம் ஆகியவை அடங்கியதாக இந்த நூலகம் அமையும் இந்த அறிவுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை தொடர்ந்து இந்த கோவை பகுதிக்கு வந்த பின்பு இது யார் பெயரில் இந்த நூலகம் வைக்கலாம் என்று முடிவு செய்து ஏற்கனவே கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஏற்கனவே மதுரையில் கலைஞருடைய திருப்பெயரால் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று என்று அமைக்கப்பட்டிருக்கிறது கலைஞருக்கே குருநாதராக இருந்தவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் ஏன்னா அவர் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இப்பொழுது ஈரோடாக இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த மண் எனவே பெரியாருடைய பெயரிலே இந்த நூலகம் அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் எனவே இது பெரியார் நூலகம் என்ற அடிப்படையில் தான் இந்த கட்டடம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது எனவே மாண்பு அவர்கள் எப்பொழுது திறக்கலாம் என்று போய் பார்வையிட சொன்னார்கள் அதனால்தான் நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் நம்முடைய லோக்கல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தலைமை பொறியாளர்களும் நாங்கள் ஒரு ஒரு பகுதியாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டதற்கு அடிப்படையில் முதலமைச்சரத்திலே சென்று பொங்கலுக்கு முன்னால் திறப்புழா செய்திருக்க வேண்டிய பணிகளை எங்களால் சார்பாக முடித்து தர முடியும் என்ற அடிப்படையில் முதலமைச்சரிடனுடைய தகவலுக்கு சொல்லுவேன் அதற்கு பின்னால் அவர் என்ன தேதி கொடுக்கிறாரோ அந்த இசையை பெற்று இந்த நூலகத்தை தந்தை பெரியாருடைய நூலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருத்தால் அது திறந்து அதோடு மட்டுமல்ல இதே இந்த கோயமுத்தூரை சிறப்பிக்கின்ற வகையில் அவினாசி உயர்மட்ட பாலம் அது நான்காண்டில் கட்டி முடித்திருக்க வேண்டும் ஆனால் இதுவரைக்கும் நெடுஞ்சாலைத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஒப்பந்த காலத்துக்கு முன்னாலேயே நாங்கள் கட்டி அது பாலமாக இருந்தாலும் சரி அது நூலகமாக இருந்தாலும் சரி இப்போ இந்த நூலகம் கூட இருபத்தி நாலு ஒப்பந்த காலம் காலம் ஆனால் அதுக்கு முன்னாலே அந்த நூலகத்தை கட்டுவதற்கு வேண்டிய ஒப்பந்தாரம் அழித்து பேசி அதற்கு வேண்டிய துறையின் சார்பாக என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது செய்து கொண்டிருக்கிறோம் அதே போன்று இந்த அவினாசி பாலமும் கட்டியிருக்கணும் ஆனால் ஒன்பது மாத காலம் காலதாமதம் ஆகிவிட்டது அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்க பல்வேறு வகையில் ஷிப்டிங் அதில் ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டு ஏன்னா அது கார்பரேஷன் ஏரியாங்கிறதால குடிநீர் அதை உடனே கட் பண்ணிட முடியாது கழிவு நீர் கட்டிகள் கட் முடியாது மின்சார இணைப்புகள் இது போன்ற மக்களுக்கு நேரடியாக பயன்பாட்டில் இருக்கிற பல்வேறு துறைகளை அணுகி அவைகளெல்லாம் வந்து நீக்குவதற்கு காலதாமம் ஆகிவிட்டது நிலையெடுப்பு அதாவது இறங்கு பாலம் ஏறு பாலம் அவைகள்லாம் அமைக்கிற இடங்களில் பல இடங்களிலே வந்து நிலையெடுப்பு எடுக்க வேண்டிய பணிகள் இருந்தது ஆனால் அந்த பணிகளும் கொஞ்சம் மூலமாக பொய் ஏற்பட்டது ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை விரைந்து திறக்க வேண்டும் என்று எங்களுடைய நெடுஞ்சாலத்திற்கு ஆணையிட்டார்கள் எனவே இந்த பாலம் உடனே திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த பாலத்தையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்தோம் அந்த அடிப்படையில் கோல்டுன்னர் பகுதியிலிருந்து ஆரம்பித்து உப்ளிப்பாளையம் வரை இந்த சாலை மேம்பாலம் அமைந்திருக்கிறது இதனுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏறத்தேட பத்து கிலோமீட்டர் தூரம் இதனுடைய தூரம் நால்வழித்தடம் கொண்ட பாலம் இந்த பாலம் இது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் இதனுடைய திட்ட மதிப்பீடு இதுல கோவை விமான நிலையம் ஏன்னா இது வந்து பெரும்பான்மையாக கோவை விமான நிலையத்துக்கு போகிற பொழுதுதான் காலதாமதி ஏற்படுகிறது நகரப்பகுதியிலிருந்து போகிற பொழுது முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுகிறது என்ற நிலைப்பாடு அதை இப்போ நேரத்தை குறைக்கணும்னு சொன்னால் விமான நிலையத்தில் ஒரு இறங்கு பாலம் அமைக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணி விமான நிலையத்தில் ஒரு இறங்கு பாலம் போப் காலேஜியில் ஒரு இறங்கு பாலம் நவ இந்தியா மற்றும் அண்ணா சிலை கிட்ட ஆக நான்கு இடங்களில் இறங்கு பாலம் அமைக்கப்படுகிறது எனவே இந்த நாலு சந்திப்புகளில் ஏறுபாலம் இறங்கு பாலம் அமைப்பதன் மூலமாக இந்த அவிநாசி சாலையில் குறிப்பாக வடப்பகுதி சேலம் ஈரோடு இது போன்ற பகுதிக்கு போகிற வண்டிகள் விரைந்து செல்வதற்கு இந்த பாலத்தின் மூலமாக அரசின் சார்பாக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் எங்களுடைய துறையுடைய தனிமை தனி அதிகாரி மிஸ்டர் சந்திரசேகர் டெக்னாலஜி அவரெல்லாம் வைத்து ஒப்பந்தாரெல்லாம் அழைத்து பேசி அந்த அடிப்படையில் அடுத்த மாதம் முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோவைக்கு வர இருக்கிறார்கள் என அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை திறந்து வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஆய்வு செய்தபொழுது ஒப்பந்ததாரம் எங்களுடைய சம்பந்தப்பட்ட தலைமை பொறியாளர் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் நூறு சதவீத பணிகளும் நாங்கள் முடித்து விடுவோம் அதனால் அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதியிலும் எப்பொழுது இந்த பாலத்தை திறப்பதற்கு நீங்கள் முதலமைச்சரிடத்திலே இசையை பெறலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நான் தொலைபேசியில் முதலமைச்சருடைய தனி செயலாளருக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் அவர்கள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி கோயம்புத்திற்கு வருவதாக எனக்கு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய உறுதி செய்த பின்பு அந்த ஒன்பதாம் தேதியை இந்த பாலத்தை திறப்பதற்கு வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம் நான் மீண்டும் சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்கள் ஒன்பதாம் தேதி இந்த தேதியை உறுதி செய்தால் அந்த தேதியிலேயே இந்த பாலத்தை திறக்க வேண்டிய பணிகளை நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக அதை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் இன்னொன்று காலதாமத்த இன்னொரு காரணம் என்னன்னா இந்த ரயில்வே போஷன் ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் வந்து ரயில்வே போஷன் எப்போ ரயில்வே போஷன் வந்துட்டாவே இந்த ரயில்வே துறை பேசி அவங்க கிட்ட வந்து சம்மதிக்க வச்சு அவங்க என்ஜினரை கொண்டாட வச்சு அவங்க வந்து ஒரு ஒப்புதல் பண்ண தான் ரயில்வே பகுதியில் எப்பவுமே பாலம் கட்ட முடியும் அது ஒரு காரணம் ஏறத்தாழ ஆறு மாத காலம் இது தாமதமானதுக்கு முழுக்க முழுக்க ரயில்வே துறை தான் அதுக்கு காரணம் ஒரு முறைக்கு பல முறை வந்து நானே நேரடியாக தொலைபேசியில் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தில் பேசினேன் அது மாதிரி எங்களுடைய தனி அதிகாரி இதுக்குன்னு நாங்கள் ஏற்கனவே அந்த முதலமைச்சர் அவர்கள் ஸ்பெஷல் ஆஃபீஸர் த டெக்னிக்கல்னு ஒருத்தர் போட்டிருக்கிறார் அதுதான் மிஸ்டர் சந்திரசேகரன் சொல்லி அவரையே நேரடியாக அனுப்பி பேசின அடிப்படையில் அந்த எங்களுக்கு அந்த அனுமதி தான் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடிஞ்சது அதனால நான்கு முதலமைச்சருடைய இசையை பெற்று அந்த பாலத்தை நாங்க முடிப்போம் அதாவது அது ஏன் காலம் தான் வந்து கேட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியான நம்ம சொல்லி இருப்போம் தனியார் ஓட்டலுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லை இயற்கையா அப்பவுமே சொல்றேன் நான் வழக்கு மன்றத்திலே அந்த வந்து இந்த இரங்க பாலம் சம்பந்தமாக வழக்கு மன்றத்திலே வழக்கு இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து வழக்கு வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் அந்த இறங்கு பாலத்தை கட்டி முடிக்க வேண்டும் அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு தனியார் போட்ட கேஸின் அடிப்படையில் நாங்கள் பல வந்து நீதிமன்றத்தில் விளக்கம் சொல்லி இருக்கிறோம் எந்த அடிப்படையில் அந்த பாலத்தை நாங்கள் அமைத்தோம் எப்படி டிசைன் போட்டோம்ன்றதெல்லாம் விளக்கம் சொல்லி இருக்கிறோம் அதற்காக அந்த பால திறப்பு இருக்காது காரணம் அது வந்து எப்போ வழக்க முடியுது அப்போ வந்து இந்த இறங்கு பாலத்தை நாங்கள் அமைச்சிக்குவோம் ஆனாலும் இப்போ வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு யானைய இறங்கு பாலங்கள் அந்த மெயின் பாலத்தை நாங்கள் திறந்துருவோம் ஐநூறு ஏன்னா காளியாய ஆ புதுமணித்துறையில் ஆ புதுப்பணித்துறையில் மூவாயிர மூவாயிரத்தி ஐநூறு பேர் காளியிடம் எங்களுடைய துறையில் வந்து இப்போ வந்து காலி பணியிடன்றது வந்து அமைச்சராக இருக்கிற என்னை விட உங்களுக்கு யாரோ சொல்லித்தராங்க ரெண்டாயிரத்தி பதினொண்ணா தான் இரண்டாயிரம் எத்திரெல்லாம் கிடையாது முதல்ல புரிஞ்சுங்க அதாவது பொதுப்பணித்துறை என்று இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் பத்தாம் போதுவா சொல்லிடுது பொதுப்பணித்துறை என்பது எப்பொழுது இரண்டு வகையா பிரிக்கப்பட்டிருக்குது ஒன்று கட்டடத்துறை அதுதான் பொதுப்பணித்துறை இதுல பிரிந்து போன துறைக்கு பேருங்கன்னா நீர் மேலாண்மை துறைன்னு துறை அந்த துறையில எத்தனை வந்து காலி இருக்குதுங்கிறது அவரை தான் நீங்க கேட்கணும் சம்மந்தப்பட்ட அமைச்சர் பொதுப்பணித்துறையை பொறுத்தளவுக்கு நான்கு ரீஜனாக நான் தான் வந்து பிரித்தேன் முதல்ல அது புரிஞ்சுங்க கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க கூட எங்கே போகணும்னா ஒரு காலத்தில் மதுரையில் தான் போய் வேலை பார்க்கணும் இந்த நிலை தான் இருந்தது கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் பார்க்கணுன்னா எல்லாம் போய் திருச்சியில் பார்க்கணும் இந்த நிலை தான் இருந்தது ஒரு புகழ்பெற்ற இந்த ஊர் இல்லை கேட்டால் ஒரு காலத்தில் தென்னகத்தினுடைய மான்சஸ்ட் எதுன்னா கோயமுத்தூர் அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் உண்டு ஆனால் இங்கே ஒரு தலைமை பொறியாளர் கிடையாது நான் வந்து அமைச்சரான உடனே முதலமைச்சரிட சொல்லி இங்கே ஒரு ரீஜனல் ஆஃபீஸ் ஒரு சிஏ போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டு புதிதாக ஒரு சிஇ பணி அனுமதி பெற்று இப்பொழுது மதுரையில் வந்து ஒரு ரீஜன் கோயம்புத்தூரில் ஒரு ரீஜன் திருச்சியில் ஒரு ரீஜன் சென்னையில் ஒரு ரீஜனுக்கு நான்கு ரீஜன் இருக்கிறது இந்த ரீஜனுக்கு வேண்டிய பொறியாளர்கள்லாம் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டு அந்த அலுவலக அலுவலர்கள் அதுக்கு வேண்டிய எத்தனையோ நாங்கள் செய்திருக்கிறோம் ஒன்று எங்களை பொறுத்த அளவுக்கு அதாவது தலைமை பொறியாளர்கள் நிறைவு இருக்கிறது கண்காணிப்பு பொறியாளர்கள் வந்து போதுமான அளவுக்கு இருக்கிறது அதே போன்று நேரடியாக தளத்தில் வேலை செய்யக்கூடிய நிர்வாக பொறியாளர்கள் இ எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் அது முழுமையாக இருக்கிறது அதற்கு உதவி இன்ஜினியர்கள் அது முழுமையாக இருக்கிறது எப்போ வந்து வேக்கண்ட் வரும்னு சொன்னா ஏஐ போஸ்ட் தான் மொதல் மாதிரி வேக்கண்ட் வரும் ஒரு துறைக்கு எப்பொழுதும் மீது ப்ரொமோஷன் ஆகினே இருப்பாங்க அப்படியே ஏஐ போஸ்ட் என்பது வருஷா வருஷம் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் எப்போ எங்களுக்கு காலி எப்போ எப்ப காலி ரிட்டையர்மெண்ட் ஆனால் ஆகிடும் அந்த வருஷத்தில் அதே முறையாக நாங்கள் தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுக்கு எழுதி அவைகளை நாங்கள் வந்து தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம் போன மாதம் கூட சரி சர்வீஸ் கமிஷனில் வேற நூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து சர்வீஸ் கமிஷனில் எழுதி பாஸ் பண்ணி முதலமைச்சருடைய திருக்கரத்தாலே ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்போ அவங்களாம் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கிறாங்க அதனால் ஆண்டாண்டு இந்த பொதுப்பணித்துறை பொறுத்தளவுக்கு ஓய்வு பெறுகிற பொழுது காலியடையப்படும் அந்த காலியடைய இருக்கிற பொழுது தமிழ்நாடு தேர்வாணைய்கே நாங்கள் தான் இருக்கிறோம் எங்கள் துறை பொறுத்தவரைக்கும் அதனால் எங்கேயும் தொய்வு ஏற்படவில்லை வேலை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது நீங்கள் சொல்றது என்னென்னா என்எம்ஆர் என்எம்ஆர் பண்ணின்றது ரெண்டு துறையும் ஒன்றா இருக்கிற பொழுது என்எம்ஆர் போடப்பட்டது அதுவும் அண்ணன் கலைஞர் காலத்திலே பத்தாண்டு நிறைவு எல்லாம் நிரந்தரமாக்க வேண்டும் என்று அப்பொழுது நிர்ணயம் செய்தார்கள் அதுக்கு பின்னால் இருக்குது அது நாங்கள் வந்து முதலமைச்சரிட படிப்படியாக நிதிநிலைக்கு ஏற்ப அந்த எண்ணம்ஆரை வந்து ரெகுலீஸ் பண்ணுவோம் ரைட் மகிழ்ச்சி நன்றி Right.